Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெய் சோறு. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா இடிக்கல்லில் போட்டு பொடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கீறி வைங்க. ஒரு அரை விரல் சைஸுக்கு இஞ்சி வச்சுருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணி நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சாலும் சரி, இல்லை நல்லா நசுக்கி வச்சாலும் சரி, சூப்பராக இருக்கும். இந்த பொருளெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். நான் பூண்டை குட்டி குட்டியாக தான் நறுக்கிறேன். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த நெய் சோத்தில் அந்த பூண்டு வந்து நம்ம வாயில் கடிபடும்போது டேஸ்டியாக இருக்கும் பூண்டு வாசனையோட. இந்த சாப்பாட்டை அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். எல்லா பொருட்களும் தயாராக இருந்தால் இந்த நெய் சோத்துக்கு சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். ஆறு வெங்காயத்தை எடுத்து நல்லா உரித்து கழுவிட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த பொருட்களோடு சேர்த்து ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கம்மியாகவும் ஆயில் கொஞ்சம் கூடவும் சேர்த்துக்கலாம், சூப்பராகவே இருக்கும். நெய் சூடானதும் நசுக்கி வச்ச இஞ்சியை சேர்த்து லைட்டாக பொரிய விடுங்க. இது கூட பொடியாக நறுக்குன பூண்டை சேர்த்து லைட்டாக, ரொம்ப செவக்க வேணாம், லைட்டாக வறுத்துக்கங்க. நெய் சோத்துக்கு மட்டும் எந்த ஒரு பொருள் சேர்த்தாலும் சிவக்கக்கூடாது. சிவந்துடுச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை சேர்த்து பொரிய விட்ருங்க. பொடி பண்ணி வச்ச முந்திரியை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இந்த முந்திரி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும் சாதம். இப்போ நசுக்கி வச்சிருக்கிற கிராம்பை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்ருங்க. அது கூடவே கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்து அதையும் வதக்கிக்கங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. அதே மாதிரி கிராம்பு எதுக்கு சேர்த்துக்கோன்னா, இந்த சாதத்துக்கு வாசனை தர்றது கிராம்பு மணம்தான். இது கூடவே நீல வாக்கில் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கிக்கங்க. பிரியாணிக்கெல்லாம் நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி வதக்குவோம். அப்படி செய்ய வேணாம். இது வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம எப்போ நிற பார்த்து வடித்தாலும் சாதம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் விடணும். நான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பாசுமதி ரைஸ் எடுத்து ஊற வச்சுட்டேன். ஊறினதை நல்லா வடித்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை இதில் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுருங்க.
குக்கரில் சேர்த்த அரிசியை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுருங்க. நான் மூன்றரை டம்ளர் அரிசி எடுத்தேன், அதுக்கு ஏழு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி என்ற கணக்கில் மட்டும் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கணக்கு பண்ணி சேர்த்து எடுத்துக்கங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியில் வெயிட் போட்டு ஒரு விசில் விட்டால் போதும். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம கிரேவிக்கும் உப்பு சேர்ப்போம், சாதத்துக்கும் உப்பு சேர்ப்போம். ரெண்டுக்கும் சம அளவில் உப்பு சேர்த்து வேக விடுங்க. நான் சொன்ன பொருட்களோடு சேர்த்து இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சுவையான நெய் சாதம் தயாராகிடும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு சிக்கன், மட்டன், எறா கிரேவிலாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெஜ்ஜு குருமாவும் நல்லாயிருக்கும். Thank you, bye.